ஸ்ரீ குருப்யோ நமக. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. விஞ்ஞானமும் ஆன்ம நிறைவும் ஆன்மீக நிறைவும் ஒன்றாவது பகுதி பேஜ் நம்பர் ஃபோர் ஃபிஃப்டி செவன்லேருந்து ஃபோர் சிக்ஸ்டி வரலும் எடுத்துட்டுருக்கேன். இப்போது வேதாந்தம் அப்படிங்கிற ஒரு நியூ ஃபிலாசபி இப்போ மக்களிடையே அந்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு பிரபலமான ஒரு வார்த்தையாக இருக்குது. அந்த சித்தாந்தங்களை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறா. என்ன வேதாந்தம் என்ன சொல்கிறது? உலகமே மாயை அப்படின்னு இப்போ தான் நம்ம பார்த்தோம், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தோம். எப்படி வந்து அந்த ஸ்பைடர் வந்து வெப்பை க்ரியேட் பண்ணிவிட்டு பூச்சியெல்லாம் மாட்டிடலாம் பண்ணிட்டதுக்கப்புறமா மறுபடியும் அந்த வெப்பையை தன்னோட உள்ளுக்குள்ளே ஸ்வாலோ பண்ணிக்கிற மாதிரி கடவுள் க்ரியேட் பண்ணின மாயையில் நாம் விழறோம், ட்ராப் ஆகிடுறோம். ஆனால் பகவானை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த மாயையிலேருந்து நம்மளை பகவானே நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது இந்த டாப்பிக்கில் என்ன பேசுகிறா பெரியவா அப்படின்னா, இந்த வேதாந்தம் என்ன சொல்கிறது, உலகம் ஒரு மாயை அப்படின்னு சொல்கிறது சொல்லிட்டு இந்த சாஸ்திரங்கள் இந்த வேதத்தில் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து உலக வாழ்க்கைக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயங்களாகவே இல்லை, லௌகீக வாழ்க்கைக்கு அப்ளிகபிளாகவே எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராக் க்ரியேட் பண்ணுறா. அதாவது சயின்ஸ், டெக்னாலஜி, வைத்தியம், இன்ஜினியரிங் எல்லாம் வந்து ஃபாரினில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது, அதுதான் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நம்மளுடைய டே டு டே மனித வாழ்க்கைக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது அப்படின்னு ஏதோ கண்ணுக்கு தெரியாத சுவாமியை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் தான் ஹிந்து சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த சயின்ஸை பற்றியோ டெக்னாலஜியை பற்றியோ இன்ஜினியரிங்கை பற்றியோலாம் சாஸ்திரங்கள்லாம் சொல்லலை, எல்லாம் ஃபாரின்லேருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணியிருக்கா இப்போ இருக்கக்கூடியவாள்லாம். இதை நாமளும் நம்பிட்டு ஆஹா இந்த சயின்ஸ் வந்து ஃபா ஃபாரின்லேருந்து தான் வந்திருக்கு, இன்ஜினியரிங் டெக்னாலஜிலாம் சூப்பராக எல்லாம் அங்கே என்ன வந்திருக்கு, ஆயுர்வேதமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் வைத்தியமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாம் ஃபாரின் தான் டாப் அப்படி இப்படின்லாம் நம்ம ஒரு மாயையில் நாம்ளே விழுந்துட்டுருக்கோம். ஆனால் பெரியவா என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய சாஸ்திரங்களில் நம்மளுடைய தர்ம சாஸ்திரங்களில் இல்லாத சயின்ஸ் எதுவுமே இல்லை. நம்மளுடைய புராண சாஸ்திரங்களை பார்த்தோம் அப்படின்னா அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக அப்படியே விவரிக்கிறா பெரியவா. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறான்னா, ஆயுர்வேதத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஃபீல்ட் ஆஃப் ஆயுர்வேதம் சரகர் சுஷ்ருத் சம்ஹிதா அப்படின்னு எழுதின சுஷ்ருத் அப்படிங்கிறவர், அவ அந்த கிரந்தத்தெல்லாம் பார்த்தோம்னா அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வைதீக குறிப்புகள் எல்லாம் பார்த்தோம்னா, அந்த ஆயுர்வேத குறிப்புகள் எல்லாம் பார்த்தோம்னா, இப்போ ப்ரெசண்ட்ல இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் டாக்டர்ஸ் எல்லாம் இப்படிப்பட்ட மருத்துவமெல்லாம் இருந்திருக்கான்னு அந்த கிரந்தத்தை பார்த்து ஆச்சரியப்படுறா. அவ்வளவு விஷயங்கள் அந்த சுஷ்ருத் சம்ஹிதால கொட்டி கிடக்கு. ஒரு சர்ஜரியாக இருக்கட்டும், ஒரு டிரான்ஸ்பிளான்டேஷன், அஃப்கோர்ஸ் இந்த நவீனமயமான இருக்காது, ஆனால் அதுக்குரிய வித்து, அதுக்குரிய பேஸ் அந்த சுஷ்ருத் சம்ஹிதால எல்லாம் கிளியராக சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா எவ்வளவு புராணம், எவ்வளவு புராதனமானது நம்மளுடைய ஆயுர்வேதம் அப்படிங்கிறது முதல் பாயிண்டாக சொல்கிறா. அடுத்தது புராதனமாக இருக்கக்கூடிய அதர்வண வேதத்தில் ஒரு யுத்தத்தில் யுத்தம் நடக்கும்போது ஏற்படக்கூடிய புண்கள், அந்த விழுப்புண்கள்னு சொல்கிறா இல்லையா, ஏன்னா வெப்பன்ஸ் எல்லாம் போட்டு அடிக்கிறா இல்லையா, அது உடம்புல படும்போச்சு அதுக்கு என்ன மெடிசன் கொடுத்தா, என்ன மூலிகைகள் கொடுத்தா அந்த ட்ரீட்மெண்ட் சரியாகும் அப்படிங்கிறத வந்து நம்மளுடைய அதர்வண வேதத்தில் அவ்வளவு இன்ஃபர்மேஷன் இருக்குது. இப்போது காசி சர்வ கலாசாலை அப்படிங்கிற இடத்துல ரிசர்ச் பண்ணி இது ப்ரூவ் பண்ணியிருக்காளாம். இந்த அதர்வண வேதத்தில் வார் டைமில் நம்மளுடைய உடம்புல வீரர்களுக்கு விழக்கூடிய அந்த காயங்களுக்கு மருந்துகளுடைய முறைகள் எல்லாம் அவ்வளவு விஷயங்களை அதர்வண வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போது சயின்ஸை பற்றி பெருமையாக ஃபாரினர்ஸ் தான் கண்டுபிடிச்சான்னு சொல்கிறோம். இல்லை, ஆரியபட்டா ஜீரோ, எல்லாம் நம்மளுடைய இந்திய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது தான், ஒன்றுமே புதுசு கிடையாது. நாம் தான் இந்த ஃபாரின் மோகத்தில் அதுதான் நல்லதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். இன்ஜினியரிங் டெக்னாலஜி பார்த்தேன்னா ஏன்ஷியன்ட் டைம்ஸில் அவ்வளவு டேலண்டட் கொட்டி கிடந்திருக்கு. போஜராஜன் ஒரு ஃபார்முலாவை கிரியேட் பண்ணியிருக்கார். அதுக்கு பேர் வந்து ஸ்மராங்கன ஃபார்முலான்னு பேர். அந்த ஃபார்முலா வந்து எதுக்குன்னா ஏர்கிராஃப்ட் எல்லாம் பில்டு பண்ணுறதுக்குரிய ஒரு பேசிக் டெக்னாலஜிக்கல் ஃபார்முலாவாது. அது மாதிரி ஏர்கிராஃப்ட்டு, ஹெவி வெயிட் மிஷின்ஸ் எல்லாம் எப்படி பண்ணணுங்கிறதுக்கு தேவையான ஃபார்முலா, சூத்திரம் சூத்திரங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த போஜராஜன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கார். அப்படின்னா நம்மளுடைய இது எவ்வளவு புராதனமானது அப்படிங்கிறா. நிறைய டிஸ்கஸ் பண்ணுறா. நாளை தொடர்தில் பார்க்கலாமா அதை?